அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலிருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுறேங்க. நாம இன்னைக்கு தொப்புள் கொடி பராமரிப்பை பத்தி பார்க்கலாங்க. அதுல மிக முக்கியமான விஷயம், 2 இன்ச்சு கேப் விட்டுருணுங்க. அதுக்கு மேல காட்டன் நூல் போட்டு நல்லா டைட்டா கட்டிடணும். கட்டிட்டு ஒரு அரைஞ்சு விட்டுட்டு கட் பண்ணிடணும். கட் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, துரு பிடிக்காம கத்தி, அப்படி இல்லை அப்படின்னா கத்திரிக்கோல் சுத்தமானதா இருக்கணும். அதை பாதுகாப்பு முறையை கடைபிடிங்க. இதை ஏன் நம்ம கட்டுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நரம்பு மூலியமா தொப்புள் கொடியில இருந்து உள்ள வயிற்றுக்கு கிருமிகள் போகாம இருக்கிறதுக்காக நம்ம கட்டுறோங்க. அப்படி கட்டிட்டு டிஞ்சர் அயோடின், அப்படி இல்லைன்னா மஞ்சத்தூள் பூசி விட்டுறலாங்க. அப்படி பூசி விட்டுட்டோம்னா அந்த காயமும் சீக்கிரம் ஆறிடும். அதுக்கு அடுத்தபடியாக கவனிக்க வேண்டிய விஷயம், குட்டி போட்டு 48 மணி நேரத்துக்குள்ள குட்டிக்கு ஒரு வயல் டிடி இன்ஜெக்ஷனும் ஆட்டுக்கு 2 வயல் டிடியும் போட்டுறணும். ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது மாதிரி மருத்துவ குறிப்புகள், பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி சந்தேகம் எது இருக்கு அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. அது எந்த நேரம் வேணாலும் மருத்துவ உதவிகள், எனக்கு தெரிஞ்ச உதவிகளை நான் சப்போர்ட் பண்றேன். அதே மாதிரி இது பண்றதுனால முட்டி வீக்கம், சளி, காய்ச்சல், கழிச்சல் எதுவும் வரதில்லைங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.